ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெருமாள் கோவிலில் ராமானுஜர் திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னிலேருந்து நாலாவது நாள் தேர் ஓட்டம். வாங்க, எவ்வளோ கடை வந்திருக்குன்னு பார்க்கலாம். எல்லாரும் இப்போ தான் கடை போட ஆரம்பிக்கிறாங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் கடை. என்னோட பெயர் சக்திதாசன். நம்ம ராமானுஜர் கோவிலுக்கு வந்திருக்கோம். வந்து ராமானுஜர் கோவில் அதனால் இதுக்கு எவ்வளோ கடைங்க வந்திருக்கு அப்படின்ற சின்ன ஒரு விசிட்காக தான் வந்துருக்கோம். இல்லை பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி தான் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்.
இதை விட அதிகமாக வந்து 1ஆம் தேதி தான் அதிகமாக இருக்கும்.
1ஆம் தேதி வந்து தேருக்கு கூட்டம் அதிகமாக சேரும். இப்போ வந்து 1ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு தான் நம்ம வந்து பெருமாள் வந்து இந்த அப்டேட் தான் கொடுக்குறோம். கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் மூடிட்டு வந்துருக்கோம்.
நேற்று விட இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குல்ல?
நேற்று ஜனம் வந்து அதிகமாக இருந்துச்சு, இன்னைக்கு ஜனம் கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்க, லைட்டிங்கோட கொடுத்துருக்காங்க மேடு, நல்லா இருக்கு. குழந்தைங்களுக்கு தலையில் மாட்டுறது லைட்டிங்
ம்.
உள்ள போவோம்.
என்ன பேசுறது?
கம்முன்னு அப்படியே போயிருந்தா
ஹேண்ட் பேக்லாம் சூப்பராக இருக்குல்ல? மெகந்தி பாரு, பழைய காலத்து மாமா மாமா பழைய காலத்து மெகந்தி பார்.
பழைய காலத்து மெகந்தி பாருங்க, சூப்பராக இருக்கு,
நான் அன்னைக்கு வந்து வச்சுக்கிறேன் 1ஆம் தேதி.
நல்லா இருக்கு பாருங்க. லைட்டிங்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, லைட்டிங் நிறைய
நல்லா இருக்கு.
ஒன்று பேசி போ, பேசு அப்போ.
அழகழகா இருக்கு வளையல்லாம்.
இந்த லைட்டிங் பாருங்களேன், எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க.
இப்போதான் எடுத்து அரேஞ்ச் பண்றாங்க எல்லாரும்.
லைட்டிங் பாருங்க, சூப்பராக.
திருவிழாக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாத்தீங்களா, நிறைய பேர் இந்த மெகந்தி வச்சிருக்காங்க. டார்க்காவே பத்தலையாங்க. இங்க பாத்தீங்களா, பசங்க எகிரி எகிரி குதிச்சுன்னு இருக்காங்க.
வெளியூர்லாம் வந்து இங்கே தங்கியிருக்காங்க, திருவிழா பார்க்குறாங்க. இங்கே தங்கி கிளம்புவாங்க.
திருவிழா முடிஞ்ச பிறகுதான் அவங்க கிளம்புவாங்க. பசங்களோட, சின்ன பசங்களோட ராட்டினம் பார்க்கலாமா? இங்க பாருங்க, ராட்டினம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, நிறைய கடைங்க வந்திருக்கு, சிப்ஸ் கடைங்க. இது என்ன கடை பார்க்கலாமா?
என்ன கடைன்னு தெரியல, நல்லா பெருசாக இருக்கு.
அந்த இது போறாங்க சூடா. இங்க பாத்தீங்களா, மோமோஸ் பாருங்க, மோமோஸு, அந்த ஸ்மைல், இது
ஆ
இதெல்லாம் போட்டு.
பாருங்க, மோமோ 60.
மாமா என்ன வாங்கி தரேன் எனக்கு?
என்ன வேணும்?
இங்க பாரு, பானிபூரி கடை. இந்த மசாலா கடை, மசாலா பூரி
பானிபூரி ரெடி, மசாலா அடி இது. ஆ
வேணுமா? கிடையாது. இங்க பாருங்க சிப்ஸு. பார்த்துனே வந்துரு,
சிப்ஸு கடைங்கெல்லாம் வந்துருக்கு.
பார்த்துனே வந்துடணும்.
பார்த்துக்கினே வந்து நம்ம வாங்கி பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா காசு இல்லை, மாச கடைசியில் வீட்டுக்கு தான் போகணும்.
<laughs>
அந்த தான் போடுவாங்க. 1ஆம் தேதியே திருவிழா வருது. என்ன பண்ணுறது?
ம். என்ன பண்றது? ஒண்ணும் பண்ண முடியாது.
முடியாது. எப்பவுமே 13 14 தேதிக்கு மேலே வர திருவிழா. ஏதாவது வாங்கியாவது சாப்பிட்றதுக்காவது சாப்பிட்டு போவோம்.
இப்போ உடனே வந்து அ, ஆ.
1ஆம் தேதியே வந்துருச்சு, என்னன்னு தெரியல. 10 நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு.
ம், ம். ம்.
அப்படியே போவோம்.
போயிட்டு கிளம்புவோம்.
அங்கே போன கடை ஆரம்பிக்கிறாங்கல்ல, காட்டலாம் வாங்க மக்களுக்கு.
ஆ.
இப்போதான் ரெடி பண்ணுறாங்கல்ல,
இப்ப கடை ரெடி பண்றாங்க.
மக்களுக்கு போய் காட்டலாம்.
ம். எத்தன பேர் போறோங்க?
எனக்கு 2 தான் பார்க்குறாங்க. உனக்கு?
ஒன்.
வந்து வந்து போவாங்க.
ம்.
வாங்க நம்ம போயிட்டு அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
ம்.
கடை ரெடி பண்ணிக்கிறாங்கல்ல, அதை காட்டலாம்.
ம்.
1ஆம் தேதி சாத்துக்குறை மேலே கடை ரெடி ஆகிட்டு இருக்கு. அதான் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிருக்கு. புதுசாக நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். நிறைய சாப்பிட்ற ஐட்டம்லாம் வந்துருக்கு. கையில் நம்மக்கிட்ட இப்போதைக்கு காசு இல்லாதனால வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம்.
<laughs> அவ்ளோலாம் வாங்க முடியாது.
ஆமாம், எல்லாமே 40, 50, 100 அந்த ரேஞ்சில் இருக்குது. அதனால் வந்து அப்படியே இருந்து பார்க்குறோம். இங்கே பாருங்க, பலாப்பழம் செட் பண்ணி வச்சுருக்காங்க அந்த அக்கா. இங்கே பாருங்க, லைட்டிங் பாருங்க, சூப்பராக பண்ணிருக்காங்க. தெரியுங்களா லைட்டிங்கு?
நல்லா இருக்கு. நாளையிலேருந்து போலீஸுங்க வந்து ரொம்பிடுவாங்க.
நாளைக்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும். நாளைக்கு நாளை மறுநாள்லாம் கூட்டம் சேர ஆரம்பிச்சிடும்.
போலீஸ்காரங்களா இருப்பாங்க. இப்படி வா மாமா.
செவ்வாய்க்கிழமை வந்துட்டாங்கன்னா இன்னும் கூட்டம் அதிகமாகும். இங்கே பாருங்க, பீங்கான் ஐட்டம்லாம் வந்திருக்கு.
கிளிலாம் சூப்பரா இருக்குங்க இந்த வாட்டி. உண்டி பாருங்களேன்.
நேற்றை விட இன்னைக்கு நிறைய கடைங்க கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. பீங்கான் ஐட்டம்லாம் வந்துருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. முருகர் வந்து பாருங்க, அதான் பீங்கான்ல அது பாருங்க.
எங்கங்க? பீங்கானா அது?
ஆமாம், மண்ணா, மண்ணில் முருகர் இருக்காரு பாருங்க.
மண்ணு.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு.
இங்க பாருங்க, ஊதுவத்தி ஸ்டாண்டு எனக்கு வாங்கி தரீங்களா?
ம்,
கீழவே கொட்டாது, உள்ளே கொட்டிடும்.
அப்படியா?
ஆமா.
செம்மையாக இருக்கு.
ஆ.
ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க.
இங்க குதிரை, 7 குதிரை வச்சா வீட்டுல நல்லதுன்றாங்கல்ல.
குதிரை, மகாலட்சுமி, தாமரை, தாமரை மாலையா அது?
தாமரை மாலை. ம். சந்தன மாலை. இங்க பாருங்க, நாம கட்டிங்க.
இந்த நாம கட்டிங்க பாருங்க, கலர் கலராக வச்சுருக்காங்க.
ம்.
இப்போதான் கடைங்க வரும்.
ஆஞ்சநேயர்.
இப்போதான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதான் கடை வரும். சின்ன சின்ன கடைங்க வச்சுருக்காங்க. கடைங்க
நல்லா இருக்கு எல்லாமே இந்த வாட்டி.
வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில்
ராமானுஜர் சிலைலாம் நல்லா இருக்கு.
சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. நல்லா இருக்குல்ல?
ம்
50 ரூபாவா? 50, 90, 100 அந்த ரேஞ்சில் இருக்குது.
ம். இது 90 ரூபா போல். அது எவ்வளோ?
90 ரூபா. இங்கே பாருங்க.
எனக்கு அது வாங்கி தரியா?
ஆ
அடுத்து நாளைக்கு வரும்போது வாங்கி.
ஆ வரும்போது வாங்கிக்கலாமா?
ம்.
ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க.
பல்லாப்பழம் வாசனை ஆளு தூக்குது. கிருஷ்ணரு இங்கே பார்த்தீங்களா, கடை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் எதுவும் பொருள்லாம் வைக்கலை, கடை மட்டும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கடை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இது ஃபுல்லாக கடை வருங்க. இதுலேருந்து இந்த சைடு, இந்த சைடு ரெண்டு சைடுமே கடை கிட்டத்தட்ட ஒரு 300 கடைங்க வரும்.
இதுலேருந்து இங்கே வந்து எத்தனை வந்து வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. கடை வச்சு நாலுலேருந்து போட ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓகேங்களா? நேற்று நான் வீடியோவில் போட்டிருப்பேன், பார்த்துருந்தீங்க, வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஒரு 300 கடைங்க ரெண்டு பக்கமும் வரும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடைங்க வர ஆரம்பிக்கும்.
வாங்க இந்த பக்கம் வந்து இரும்பு சாமான்கள் பார்க்கலாம்.
அதான் உங்களோட சுற்றி போட்டு வராங்க. இரும்பு கடை இரும்பு கத்தி
ஜல்லடை, முறம், காவா ரெடி பண்ணுறது.
இரும்பு கடைலாம் வந்து கத்திலாம் வந்து
கத்திலாம் எவ்வளோ?
கத்தி 350 ரூபா வரும்.
கத்தி
350 ரூபாயாமாம்மா?
எவ்வளோ?
350.
ஆ
மரம் இளநீர் விறகெல்லாம் வெட்டிக்கலாம்.
ம்.
மரப்புடி தான், பிளேட் புடியும் 130 ரூபா.
சூப்பராக. இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன அருவா
இங்கே பாருங்க, படிங்கெல்லாம் இருக்குது. அந்த காலத்து படிங்க.
படி அஸ்வா படி, பால் படி இருக்கு.
அடுப்பு இரும்புலேயே காய் கட் பண்ணுறது.
நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அம்மிக்கல் கூட இருக்குது பாருங்க. அம்மிக்கல் தான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக டார்கெட் பண்ணிட்டு இருக்கேன்.
எங்கே இருக்கு அம்மி? ஆமாம் இருக்குது, நல்லா இருக்குல்ல.
இங்கே பாருங்கள், பெருசு சின்னது மூணு சைஸில் இருக்குது.
பெருசு பெருசு எவ்வளோ வரும்?
அம்மிக்கல் எவ்வளோண்ணா பெருசு? பெருசு எவ்வளோண்ணா அம்மிக்கல்?
பெருசு 1800 ரூபா.
1800 ரூபா.
நல்லா இருக்கு,
சின்னதாக வாங்கினா 750 ரூபா, 450 ரூபா.
வித்தியாசமாக
அதே ரெண்டு ஸ்டெப்பு இருக்கும், ஹைட்டாகவும் இருக்கும்.
750 நல்லா
நல்லா இருக்கு. கத்திங்கெல்லாம் நல்லா இருக்கு.
ம்
இந்த காய் கட் பண்ணுற கட்டெல்லாம்
புள்ளி போட்டு புள்ளி நம்ம வந்து போட்டுக்கணும். பெருமை வராது.
நல்லா இருக்குல்ல.
அடுப்பு இரும்பு அடுப்பு
ம். ம்.
இல்லைன்னா நம்ம இரும்பு வெல்டிங் அடுப்பு.
கல்லுக்கு புள்ளி மட்டும் போட்டு
அருவா பார்த்தீங்களா?
போகலாமா?
அருவாலாம் எவ்வளோ?
வாங்க முதல் கேட்டுங்களா, வாங்க. நான் கேட்டால் திட்டுவாங்க.
ம். அவ்வளோதான், இதுக்கு மேலே இல்லைங்க.
அப்புறம் தான் கடைங்க வராங்க, செட்டிங் போடுறாங்க பாருங்க.
கடைங்க இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ தான் செட்டிங் போட்டு வச்சுருக்காங்க.
சரிங்களா?
போகலாமா?
ஓகே நண்பா, நாளைக்கு நம்ம மறுபடியும் வருவோம்.
ம்
நாளைக்கு வந்து நம்ம மீதி கவர் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம்.
ம் ம் ம்.
சரிங்களா? பாய்.
பாய் பாய் பாய்.
20 நிமிஷம் வந்திருக்கு. என்னது
இன்னும் கட் பண்ணலண்ணா. மொத்தத்தையும் காட்டி.
காட்டுங்க காட்டுங்க.
ஐஸ்கிரீம் மாமா, ஐஸ்கிரீம் வாங்கி தாயா.
ஐஸ்கிரீம் எங்கே இருக்கு?
இதோ குல்ஃபி.
சாப்பிட்றீங்களா?
அப்புறம் இருமனா திட்ட மாட்டியா?
மறந்து போச்சுக்கோ.
எவ்வளோ?
3 புடவை 500 ரூபா ஆகும்.
ஏ, ஒரு படம் 500 ரூபானே வாங்க மாட்டேன்.
என்னடி ஏன்ற எங்கே போறீங்க?
அவ்வளோதான்,
பார்த்து வண்டி.
முடிக்க போகிறேன், முடிக்க போகிறேன்.
ஆ புரியல.
இங்கே தண்ணீர் பந்தல்.
ஆ ஆ வேணாங்க வேணாங்க.
பஜ்ஜி சாப்பிட்றீங்க? போண்டா சாப்பிட்றீங்க? வேற என்ன சாப்பிட்றீங்க?
நேற்று சிக்கன் வாங்கியிருந்தீங்க.
சிக்கனா? பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறேன்?
சும்மா சொன்னேங்க. போகலாம் வாங்க.
இப்போதாங்க 7 பேர் வந்துருக்காங்க.
7 பேர் வந்துக்கிறாங்களா? போய் காட்டுங்க, சுற்றி காட்டுங்க. மறுபடியும் உள்ளே போக போகிறீங்களா?
இல்லைங்க, அப்படியே காண்டுட்டே கோபுரம் பார்த்துட்டே கிளம்பலாம்.
கோபுரத்துக்கு போகிறீங்களா?
உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க.
சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு. எங்க என் புருஷனை காணோம்.
எங்கள் இடையே தான்.
ஓகே. உண்டி பருமாமா பெருசாக இருக்குது. இது மாதிரி தான் வாங்கி வச்சு உடச்சிட்டோம்ல ஒரே நாளில்.
ம்
அதுலேருந்து உண்டி வாங்க பிடிக்கும். மண் உண்டி. கிளியெல்லாம் அழகாக இருக்குது. முருகர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அது எவ்வளோ கேளு முருகர்? குபேர பானையா? ஓகே ஓகே மாமா.
பூஜை ரூமில் வச்சா நல்லது.
எது
குபேரப்பா நம்ம வச்சுக்கிறோமா வீட்டில்?
நம்ம வச்சிருக்கோம் அதான். எவ்வளோ ரேட்டு?
தெரியல எவ்வளோ சொல்கிறாங்க. இதே மாதிரி வாட்டர் can பாரு, மண்ணுலேயே செஞ்சுருக்காங்க.
மண்ணில் செஞ்சுருக்காங்களா? வாங்கி கூட. எல்லாமே கேட்குற, ஆனால் துட்டு தான் இல்லைன்றியா?
ம்
சரி வாங்க போவோமா? ம், கட் பண்ணிக்கிட்டா?
கட் பண்ணிக்கோங்க, போகலாம்.
கட் பண்ணிடு.
எத்தனை பேர் வந்துக்கிறாங்க பாருங்க.